வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். போன மாதம் நாங்கள் கார்டன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 8 பேர் சேர்ந்து அகஸ்தியர் மலை, பொதிகை மலை, அகஸ்தியர்கூடம் போயிட்டு வந்தாங்க. ஒரு அருமையான சூழ்நிலை. இந்த கஸ்தூரி மஞ்சள் எங்களை வரவேற்கிறதுக்காகவே பூத்துச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ரம்யமான சூழ்நிலை எங்களுக்கு இருந்துச்சுங்க. ஏன்னா பயங்கர வேரியேஷனில் இருந்துச்சு. அது ஃபஸ்ட்டு மழை பெய்யலை, தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய மழை வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய வேரியேஷன். நாங்கள் போகிற வழியிலேயேங்க 4 விதமான பருவநிலைகளையும் நாங்கள் பார்த்துட்டு போனோம். அவ்வளோ ஒரு அருமையான Trekking ப்ளஸ் அகஸ்தியர் தரிசனம். பார்த்தோன்னே மெய் மறந்து நின்னோன்னு தாங்க சொல்லணும். மனசு ஃபுல்லாக சந்தோஷம் மட்டும்தான் எங்களுக்கு அங்கே இருந்துச்சு. நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில வேலைகள் பண்ணணும். என்னென்னா ஃபஸ்ட்டு டிக்கெட்டு, அதுக்கு நிறைய அகாடமிஸ் இருக்குது. இல்லைன்னா நம்ம டேரெக்டாக ட்ரிவேண்ட்ரம் போய் அவங்க ஆஃபீஸில், ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வாங்கணும். அடுத்ததாக வந்து நாங்கள் அகாடமி வழியாக போனோங்க. அதனால் டிக்கெட் அமௌண்ட் மட்டும் பே பண்ணோம். டிக்கெட் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அடுத்தது வந்து நம்ம பேக்கிங்கு, மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக அது நம்ம வந்து லோக்கல் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு வாங்கணும். அவங்க ஒரு சில செக்கப்லாம் பண்ணிவிட்டு நமக்கு அந்த சர்டிஃபிகேட் தராங்க. கூட நம்ம வந்து ஆதார் கார்டு சப்மிட் பண்ணணும். போகிற வழியில் நம்ம இந்த விநாயகர் தரிசனம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம நிறைய பல அருவிகள் தாண்டி போவோங்க. அதாவது மலைகள் தாண்டி, காடுகள் தாண்டி, அருவி தாண்டி, அட்டைப்பூச்சி கடி வாங்கி அகஸ்தியரை நம்ம தரிசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும் இந்த இது. அவ்வளோ அருமையான ஒரு இடம். அதாவது மலை ஏறி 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 இறங்கி தான் நம்ம வந்து போயிட்டுருப்போம். ஸோ இந்த போகிற வழி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய அருவி இருக்குங்க. நிறைய சின்ன சின்ன சிற்றோடைகள் போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம தண்ணிக்கு பயப்பட வேண்டியதே இல்லை. மழைன்னு ஒன்று இருந்துச்சு, மழை பேஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி வந்து நம்ம கேரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒரு 1/2 லிட்டர் மட்டும் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டால் போதும். அங்கங்கே ஃபில் பண்ணிக்கலாம். கையாலேயே தண்ணி குடிக்கலாம். அவ்வளோ அருமையான சுத்தமான தண்ணிங்க. இன்னொன்றும் கூட நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம போகிறப்ப பேக்கிங்கில் கண்டிப்பாக யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. மற்றபடி பிளாஸ்டிக் நல்ல நம்ம குவாலிட்டி பிளாஸ்டிக் கவர்ஸ் ஏதாவது, அதாவது ஜிப்லாக் கவர்ஸ் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் அலோவ் பண்ணிடுறாங்க. Only use and throw items அவங்க அலோவ் பண்ணுறது இல்லைங்க. அவ்வளோ சுத்தமாக கேரளா கவர்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. கேரளாவே அழகான ஊர் தான். அதில் இன்னும் அவங்க ரொம்ப அழகாக அந்த இயற்கையை வந்து பாதுகாத்துட்டு வராங்கங்க. நம்ம என்றைக்கு நம்ம திருந்துவோன்னு தோணுது. மக்களாகிய நம்ம தான் திருந்தணும். இந்த யூஸ் அண்ட் த்ரோவை வந்து கண்ட இடத்துல தூக்கி போடுறதை நிறுத்தினாவே போதும், நம்ம ஊரும் ரொம்ப அழகாயிடும். கவர்மெண்ட்டும் அதை ஆர்டர் போட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இன்னொன்று வந்து என்னென்னா பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுறாங்கங்க. ஏன்னா ஏர்டைட் கண்டெய்னர் நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா அதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. ஒன்லி யூஸ் அண்ட் த்ரோ இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நம்ம பேக்கிங் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கைடு தூக்கிட்டு போயிடுறாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணணும். இதுதாங்க ஜெனில் கார்த்திக் கார்டன் ஃப்ரெண்டு. இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னெடுத்தார். இதுக்கு பெரிய நன்றி ஜெனில்.
இங்கே போகிற வழியில் நமக்கு வந்து அட்டைப்பூச்சி கடி ஒரு பெரிய பிரச்சனைங்க. மற்றது வந்து நம்ம நடந்து போகிறது கூட பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த அட்டைப்பூச்சி தான் பெருசு. ஏன்னா வீட்டுக்கு வந்து இவ்வளோ நாள் ஆகி கூட இன்னுமே அதோட அரிப்புத்தன்மை ஸ்கின்ல இருந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ இதை வந்து 2 விதத்தில் நம்ம இதை தவிர்க்கலாம். ஒன்று வந்து ஆன்டி லீச் பைட் சாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸ் ஷாப்பில் கிடைக்கும், அதை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுதான் பெஸ்ட்டுங்க. இல்லை அப்படின்னா டெட்டாலை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு டெட்டால் ஸ்ப்ரே நம்ம பாடியில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கடிக்கிறது இல்லை. ஸோ 2, ஏன்னா நாங்கள் வந்து நிறைய மூக்குப்பொடி, கல் உப்பு, வேப்ப எண்ணெய் அதெல்லாமே அப்ளை பண்ணோம். அதுக்கெல்லாம் கேட்கல. ஆனால் இந்த 2க்கு நல்லாவே கேட்கும். ஸோ அடுத்த டைம் நீங்கள் போகிறப்போ, நான் போனாலும் சரி, கவனத்தில் இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டோம்னா இந்த அட்டைப்பூச்சியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இவங்க தாங்க காட்டையே ஆள்றாங்களோன்னு பார்க்க இருக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த இலைகள், காஞ்ச இலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அட்டைப்பூச்சி இருக்குங்க. நிறைய மரங்கள், நிறைய காய் பார்த்தோம் நாங்கள். இது ஜாதிக்காய். எந்த கைட் சொல்லிட்டாங்க, எதையுமே வாயில் வைக்காதீங்க, ஜஸ்ட்டு பாருங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே எடுத்து கையில் பார்த்துட்டு தூக்கி போட்டு வந்துட்டோங்க. எதையுமே நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல, ஈவன் மோந்து கூட பார்க்கல. அடுத்ததாக வந்து நமக்கு வந்து லேடிஸ் வராங்கன்னா இந்த மாதிரி லேடி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வராங்க. கூட வந்து கைடு நம்ம கூடயே தாங்க இருக்காங்க. கண்ணுக்குள்ளே நம்மளை வச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். பாம்பு 4 இடத்துல நாங்கள் பாம்பு பார்த்தோங்க. குட்டி குட்டி பாம்பு தான், அதனால் பயம் இல்லாமல் சொல்கிறேன் நான். இதை வீடியோவே எடுத்தோம் நாங்கள். பாம்பு பார்த்தா படையே நடுங்குங்கிற மாதிரி தாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஏதோ பயந்துட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ டக்குன்னு மூவ் ஆகிட்டோம். ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போயிருக்கோம். அதனால் நாங்கள் பக்கத்தில் அப்படியே கடந்துட்டோம் அதை. ரூமில் வந்து ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுக்கணுங்க. ஏன்னா ஜன்னல்லையே பாம்பு போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லனே தள்ளி விட்டுட்டாங்க. அடுத்தது நாங்கள் ரிட்டர்ன் வர்றப்போ ஒரு பாம்பு பார்த்தோம். மொத்தம் 4 இடத்துல பாம்பு பார்த்தோம். இது வந்து யானையோட வேஸ்ட்டுங்க. நம்ம போகிற வழி வந்து யானை வழி பாதை தான். ஸோ அவங்களோட வேஸ்ட்டும் பார்த்தோம். அவங்களோட இடத்துக்கு தானே நம்ம போயிட்டுருக்கோம். பகல் நேரத்தில் அவங்க வரமாட்டாங்களாம். ஒரு 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறது இல்லைங்க. ஸோ 6 மணிக்கு மேலே அவங்க எல்லோரும் இந்த வழி பாதையை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கைடு சொன்னாங்க. அடுத்தது இந்த அருவிகள். நிறைய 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 அருவிகள்ங்க. அவ்வளோ சுத்தமான தண்ணி. அந்த தண்ணியோட டேஸ்ட்டு இன்னுமே வந்து நம்ம மனசுக்குள்ளே தங்குற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ அருமையான குளிர்ச்சியான தண்ணியாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் சரி, அந்த பதமான தண்ணியும் சரி, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நாங்கள் மொத்தம் 61 பேர் போயிருந்தோங்க. ஸோ ஒரு சிலர்லாம் இங்கே குளித்தாங்க. நாங்கள்லாம் குளிக்கலை. ஏன்னா நமக்கு நடக்கிறதே வந்து ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டே வந்து 18.5 கிலோமீட்டர்ஸ் நம்ம கிராஸ் ஆகணும். இது வந்து சாப்பிட்ற இடம். சாப்பிட்ற இடத்துல ஒரு ரூம் இருக்குங்க. ஆனால் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. வெளியே ஒரு திண்ணை மாதிரி இருக்குது. நாங்கள் 1 மணிக்கு இந்த இடம் ரீச் ஆகிட்டோம். ஸோ அந்த திண்ணையில் வச்சு எல்லாருமே கடற்கடன்னு சாப்பிட்டுட்டோம். இங்கே வந்து நம்ம லேடிஸ்க்காக ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. கூடவே வந்து ஒரு வாட்டர் டேங்க்கும் வச்சுருக்காங்க. இன்கேஸ் நம்ம வாட்டர் அங்கெல்லாம் ஃபில் பண்ணலைன்னா இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். இங்கே எதுவுமே வந்து கரண்ட்டோ இதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாமே மோட்டரே கிடையாது இந்த டேங்க்குக்கு.
அந்த கிராவிட்டி இதில் வந்து ஒரு ஃபால்ஸ்லேருந்து பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எனி டைம் அந்த டேங்க் வந்து ஃபுல்லாகி தண்ணி போய்க்கிட்டே தான் இருக்கும். நம்ம கை கழுவுற இடம், சாப்பிட்ற இடத்துல, எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி தாங்க. அந்த ஃபால்ஸ்லேருந்து அவங்க கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எனி டைம் வந்து டேங்க் வந்து ஃபுல்லாகி ஓவர் ஃப்ளோ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதில் தண்ணி இல்லை அப்படிங்கிறப்ப தான் நமக்கு வந்து டிக்கெட் கொடுக்கறதில்ல. அது அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். இது வந்து புல்வெளி பாதைங்க. இந்த இடத்துல வந்து நம்ம அட்டைக்கடியெல்லாம் எதுவுமே கிடையாது, ஃப்ரீயாக போகலாம். ஆனால் இந்த மணலான பகுதி, அதனால் வந்து நம்ம மண் வழுக்கிற மண்ணாக இருந்துச்சு. ஸோ க்ரிப்பு நல்லா இருக்கிற ஒரு ஷூ போட்டுக்கணும், இல்லைன்னா சாண்டல்ஸ். ஒரு சிலர் செப்பல் போடாமையே நடந்து வந்தாங்க. நிறைய செடிகள் வித்தியாசமாக பார்த்தோம். இது பாருங்களேன், நாகப்பாம்பு படம் எடுக்கிற மாதிரி ஒரு செடி. இதுவும் வித்தியாசமாக இருந்துச்சு. இது இந்த இடத்துல தாங்க அப்படியே இந்த மரத்தை சுற்றி நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஒரு நாகப்பாம்பு அப்படியே தலையை தூக்கி படம் எடுக்கிற மாதிரியே இருந்துச்சு. இங்கே வந்து ருத்ராட்ச மரமும் இருந்துச்சுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் ருத்ராட்சமும் கிடைச்சிது, காட்டினாங்க. எங்களுக்கு தெரியலங்க. அவங்களாம் 2வது 3வது ட்ரிப் வரவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு இடமும் தெரிஞ்சிருச்சு. எங்களுக்கு நாங்கள் இந்த தடவழியில் தான் போயிட்டு ரிட்டன் வரோம். ரிட்டன் வரப்போ இந்த பாதையெல்லாம் நம்ம தான் நடந்து போகணுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா அகஸ்தியர் மலைக்கு மேலே போனோன்னே எல்லாமே மறந்துருச்சுன்னே சொல்லலாம். ரிட்டன் வரப்போ எல்லாமே புதுசாக பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஏதோ இந்த மழை பெஞ்சிட்டதுனால நாங்கள் எல்லாத்துக்குமே அந்த வாக்கிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆச்சு. ஒரு சிலர்லாம் 2 o'clock reach ஆகிட்டாங்கங்க. நாங்கள் போய் சேர்றப்போ 4 o'clock ஆகிடுச்சு. இந்த மழை அப்படியே மழையில் நனைஞ்சிட்டே போனோம். ஏன்னா சுத்தமான மழைங்க. கண்டிப்பாக நம்ம இங்கே பெய்கிற மழைக்கும் அங்கே பெய்கிற மழைக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படி நம்ம தண்ணி இங்கே எவ்வளோ வித்தியாசப்படுதோ அதே போல் தாங்க கிளைமேட் எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சுங்க. 4 பருவநிலைகளையும் நாங்கள் பார்த்துட்டோம்னு சொல்லலாம். அதாவது காலைல 10 to 11 பார்த்திங்கன்னா வெயில் சுள்ளுன்னு அடிச்சுது. அப்பப்பா வெயில் அடிக்குதேன்னு நினச்சோம். அடுத்து பார்த்திங்கன்னா மழை, காற்று, பயங்கர காற்றடிச்சுதுங்க. அடுத்து நைட் ஆனால் பயங்கர பனி, அந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதாங்க. நம்ம நைட்டு மிடில் கேம்பில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் நம்ம அகஸ்தியர் தரிசிக்க 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு 7 மணிக்கெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது இந்த இடம் வந்து அகஸ்தியர் மலைக்கு போகிற வழியில் பாதி இடத்துலங்க. இந்த இடத்துல போய் நிற்கிறப்போ மனுஷங்க நம்மெல்லாம் ஒரு தூசு தான் இயற்கைக்கு முன்னாடி அப்படிங்கிறத உணர்ந்த இடம்னு சொல்லலாம் இதை. நான் மட்டும் இல்லைங்க, அங்கே வந்த எல்லாருமே அதை தான் பேசிக்கிட்டோம். அப்படி ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அந்த இடத்துல போய் பார்க்குறப்ப மட்டும்தான் அது நமக்கு தோணும். அதாவது வந்து இந்த இடத்த வந்து ஒரு வீடியோவாலேயோ இல்லை வார்த்தைகளாலேயோ கண்டிப்பாக வர்ணித்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமான இடம். அப்பா அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க அந்த இடம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த இதில் வந்து நமக்கு ஏரோ மார்க் எல்லா இடத்துலையுமே போட்டிருக்காங்க. இங்கே வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் மருந்துக்கான யூஸ் பண்ணின அந்த ஆட்டாங்கல் அதுவுமே இருக்குங்க. ஆட்டுக்கல் இருக்கும் இல்லையா, ஆட்டுக்கல், அதுவுமே நாங்கள் பார்த்தோம். இந்த இடத்துலேருந்து நம்ம இதோ அந்த உச்சிக்கு போகணும். இப்போ அந்த உச்சிக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3 இடத்துல கயிறை பிடிச்சி ஏறணும். மீதி எல்லாமே பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் தாண்டணுங்க. அதெல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. மொத்தம் 6 கிலோமீட்டர் இது. அதாவது ஃபஸ்ட்டு டே வந்து 18.5 கிலோமீட்டர் வரும். செகண்ட் டே வந்து 6 கிலோமீட்டர் மேலே ஏறிட்டு ரிட்டர்ன் 6 கிலோமீட்டர் வரும். ஸோ 12 கிலோமீட்டர் நம்ம கிராஸ் ஆகணும். இந்த இடத்துல எங்கேயுமே நம்மளை வந்து ரொம்ப நேரம் நிற்க விடுறதில்ல கைடுங்க. ஏன்னா மூச்சு வாங்குச்சு அப்படின்னா நில்லுங்க, நல்லா மூச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரீ ஆனோடனே வாங்க வாங்க டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னே கூப்பிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நம்ம மலைக்கு முன்னாடி வீடு போய் சேரணும், அதாவது ரூமுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. இது ஐம்பொதிகைங்க. இங்கேருந்து பார்க்குறப்போ அவ்வளோ அருமையாக தெரிஞ்சது ஐம்பொதிகை. நான் வந்து ஐம்பொதிகைன்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ கைடு எங்கள் கூட வந்த சந்து அப்படின்னு ஒரு கைடு, அவர் சொன்னார், இன்னும் கொஞ்சம் மேலே போங்கக்கா, நம்ம 7 மலைகளை பார்க்கலான்னாரு. ஆமாங்க, 7 மலைகளும் பார்த்தோம். என்னால் வந்து எல்லாத்தையும் வீடியோ பதிவாக எடுக்க முடியலை. ஒரு சில வீடியோ பதிவுகள் வச்சு தான் நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அருமையான அகஸ்தியர் தரிசனம்ங்க. அந்த இடத்துக்கு போனோடனே எல்லாமே மறந்துருச்சுன்னு சொல்லலாம். சந்தோஷம், ஆனந்தம், சிரிப்பு அது மட்டும்தாங்க இருந்துச்சு அங்கே. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்பா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க இங்கே, ரொம்ப நன்றி அப்படின்றது மட்டும்தான் மனசுக்குள்ளே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ரம்மியமான இடங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த தாமிரபரணி தலைக்காவேரி வந்து கூர்க்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே தலை தாமிரபரணியை பார்க்கலாங்க. அப்படியே எல்லா அருவிகளும் ஒன்று சேர்ந்து போகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதெல்லாம் நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த தண்ணி தாங்க, நிறைய பேர் அந்த தண்ணியை வந்து வீட்டுக்கு பிடிச்சிட்டு போனாங்க. 2 வாட்டர் பாட்டில் கொண்டு வந்து. முதலே வந்து எங்களுக்கு தெரியுது, ஆனால் நான் ஒரே வாட்டர் பாட்டில் தான், அதனால் என்னால் பிடிச்சி கொண்டு போக முடியல. பட் எனக்கு அந்த தண்ணி என் ஃப்ரெண்டு கொடுத்தாரு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கீழே போய் கூட அந்த தண்ணியோட டேஸ்ட்டும் சரி, அந்த சில்னஸும் இருந்துச்சு. அதுதான் அந்த தண்ணியோட சிறப்பே. அடுத்ததாக இந்த கயிறு பிடிச்சி ஏறுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஏறிடலாம். நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருள்கள் பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோ பதிவாக போடுறேன். வீடியோ ஏன்னா பொருள்கள் எல்லாமே அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்க. நான் பெங்களூர் வந்தாச்சு. ஸோ அதை நான் வந்து இன்னும் ஒரு மாதம் ஆயிரும், அதுக்கப்புறம் நான் போடுறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வந்த திருப்தி இருந்துச்சு. அகஸ்தியருக்கு பெரிய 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 கோடான கோடி நன்றி. கூட வந்த அனைவர்களுக்கும் நன்றி. ஏன்னா எல்லாத்தோட உறுதுணையோடு தாங்க போக முடிஞ்சது. ஸோ நன்றி, நன்றி, நன்றி.